அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுக்கு கோடை மழை வருகிறதோ இல்லையோ, அமலாக்கத்துறை அதிரடியாக ஒவ்வொரு மாதமும் தமிழ்நாட்டுக்கு வந்து கூடி கும்மி அடிச்சு போயிட்டு இருக்காங்க. கடந்த ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி டாஸ்மாக் தலைமை அலுவலகம், அதே போல எஸ்என்ஜே, கால்ஸு, அக்காடு உள்ளிட்ட 5க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள், டாஸ்மாக் பணி செய்யக்கூடிய முக்கியமான அதிகாரியுடைய இல்லங்களில் அமலாக்கத்துறை அதிரடியாக ரெய்டு நடத்தியது. இந்த ரெய்டில் டாஸ்மாக்கில் பாட்டிலுக்கு மேலே 10 ரூபாய் 20 ரூபாய் விற்பது கண்டுபிடிக்கப்பட்டது. நேரடியாக டாஸ்மாக் அலுவலகத்தில் வரவு செலவு கணக்கில் வைக்கப்படாமல் மேனுஃபேக்சர் இருந்து, தயாரிப்பு ஆலைகள் இருந்து நேரடியாக டாஸ்மாக் கடைகளில் சரக்கு விற்றது கண்டுபிடிக்கப்பட்டது. இது பல்வேறு பினாமிகள் மூலமாக நடந்திருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை அமலாக்கத்துறை வைத்தது. எங்ககிட்ட கேட்காம ரெய்டுக்கு வந்துட்டாங்க, கேட்டிருந்தா நாங்கள் எல்லாத்தையும் மறைச்சிருப்போம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அமலாக்கத்துறைக்கு எதிராக தமிழ்நாடு டாஸ்மாக் அலுவலர் என்ன பண்ணாங்கன்னா உயர்நீதிமன்றத்தை நாடினாங்க. உயர்நீதிமன்றத்தில் டாஸ்மாக்கில் முறைகேடு நடந்திருக்கின்ற குற்றச்சாட்டை அமலாக்கத்துறை வச்சிருக்காங்க. ரெய்டு நடத்தல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு உயர்நீதிமன்றம் கேட்டது. முழு சுதந்திரத்தை அமலாக்கத்துறைக்கு வழங்கியது. அதன் தொடர்ச்சியாக அமலாக்கத்துறை இன்றைக்கு காலை 6 மணிக்கு சென்னை உட்பட கிட்டத்தட்ட 10 இடங்களில் அதிரடியாக துணை ராணுவத்தோட உதவியோடு அதிரடியான சோதனையை நிகழ்த்தி கொண்டிருக்காங்க.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
குறிப்பா டாஸ்மாகனுடைய முதன்மை அதிகாரி, தலைமைச் செயல் அதிகாரி விசாகன் அவர்களுடைய இல்லம், அதே போல தொழிலதிபர் தேவகுமார் அவர்களுடைய இல்லம், அதே போல மிக முக்கியமாக இதுவரைக்கும் டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட அமைச்சர், டாஸ்மாகுடைய ஊழியர், டாஸ்மாக் அதிகாரி, டாஸ்மாக் சரக்கை தயாரித்து அனுப்பக்கூடிய ஆலை முதலாளிகள் இடங்களில் ரெய்டு நடத்திய அமலாக்கத்துறை முதன்முறையாக திமுகவுடைய தலைமை குடும்பத்தில் கை வைத்திருக்கிறது. திமுகவுக்கு தலைமை குடும்பத்துக்கு மிக மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய, தலைமை குடும்பத்தினுடைய ஒரு முக்கியமான அங்கமாக இருக்கக்கூடிய திடீர் சாமியார் மாதிரி திடீர் தயாரிப்பாளராக மாறி மாறி ஒரே நேரத்தில் சிம்பு படம், தனுஷ் படம், சிவகார்த்திகேயன் படம் உட்பட 3 படங்களை தயாரிக்கக்கூடிய டான் பிக்சர்ஸ். டான்னா DON டான்ல DAVN, DAVN Don என்ன அர்த்தம்? விடியல்னு அர்த்தம். விடியல் தயாரிப்புன்னு தமிழில் வச்சா நேரடியாக கண்டுபிடிச்சிருவாங்கிற மாதிரி, மண்டைக்கு மேலே இருக்கிற கொண்டையை மறைக்கிற மாதிரி ஆங்கிலத்தில் டான் பிக்சர்ஸ்னு வைத்து 3 படங்களை ஒரே நேரத்தை தயாரித்து கொண்டிருக்கிற தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் இறங்கி இருக்கிறது அமலாக்கத்துறை. இதில் டாஸ்மாக்குடைய செயல் அதிகாரி விசாகன் வீட்லேயோ தொழிலதிபர் தேவகுமார் வீட்லேயோ போன ரெய்டு பேசும் பொருளாக மாறல. ஆனால் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டை இறங்கியிருப்பது திமுக தலைமை குடும்பத்தை நடுநடுங்க வைத்திருக்கு. குறிப்பாக உதயநிதிக்கு வைக்கப்பட்ட செக்காக இது கருதப்படுது. யார் இந்த ஆகாஷ் பாஸ்கரன்? கருணாநிதி அவருடைய ஃபேமிலி ட்ரீயை வரைஞ்சா ஆலமரத்தில் இருக்க விழுதுகளை விட அதிக விழுதுகள் இருக்கும். கருணாநிதிக்கு 3 மனைவிகள். அதுல முதல் மனைவி மரியாதைக்குரிய அம்மையார் பத்மாவதி அம்மையார். அந்த பத்மாவதி அம்மையாருக்கு ஒரு மகன் மூக்கா முத்து அவர்கள். எம்ஜிஆருக்கு இணையாக திரைப்படங்கள் நடித்து பேர் வாங்கலாம் நினைச்சு திரைத்துறை இறங்கினவர், அப்புறம் ஒதுக்கிட்டாரு. அந்த மூக்கா முத்துக்கு ஒரு மகள், அவருடைய பெயர் தேன்மொழி. அந்த தேன்மொழியை கடலூரை சார்ந்த தொழிலதிபராக இருக்கக்கூடிய கெவின் கேர் நிறுவனத்தை நடத்தக்கூடிய சி.கே. ரங்கநாதனுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த கெவின் கேர் தெரியும், சிக்ஸ் ஷாம்பு, மீரா ஷாம்பு, அப்புறம் அந்த ஃபேரவர், இந்த மாதிரியான பல 100 ப்ராடக்டை வச்சிருக்கக்கூடிய கெவின் கேர் நிறுவனத்துடைய அதிபர் சி.கே. ரங்கநாதன், அவருடைய மனைவி கருணாநிதியினுடைய பேத்தி தேன்மொழி. இந்த தேன்மொழி சி.கே. ரங்கநாதனுக்கு 2 மகள், ஒரு மகன். அந்த ஒரு மகனுக்கு ஒரு பொண்ணு கட்டியிருக்கு. யாருன்னா விக்ரமுடைய பொண்ணு கட்டியிருக்கு, நடிகர் விக்ரமுடைய பொண்ணு, சியா விக்ரமோட பொண்ணு. அதுல இன்னொரு மூணாவது பொண்ணு அடாப்டட் சைல்டுன்னு சொல்றாங்க. அந்த மூன்றாவது பொண்ணு தாரணி. அந்த தாரணியை துறையூர் பக்கத்துல தம்மம்பட்டியில நகைக்கடை வச்சு நடத்தக்கூடிய ஆகாஷ் பாஸ்கரன்ங்கிற அந்த குட்டி தொழிலதிபருக்கு கட்டி கொடுக்குறாங்க. அந்த குட்டி தொழிலதிபர் வீட்டில் தான் இப்போ அமலாக்கத்துறை ரெய்டு வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே, கருணாநிதியுடைய கொள்ளு கொள்ளு எள்ளு எள்ளு பேரன் அப்படின்னு சொல்லலாம். திமுக குடும்பத்துல நேரடியான பினாமியாக வலம் வரக்கூடியவர் தான் இந்த ஆகாஷ் பாஸ்கரன். இது வரைக்கும் கருணாநிதி ஃபேமிலியுடைய பினாமிகளை தமிழ்நாட்டில் ரெய்டு நடத்தியதே கிடையாது. செந்தில் பாலாஜி வீட்டில் நடக்கும், பொன்முடி வீட்டில் நடக்கும், ஏவா வீட்டில் நடக்கும், துரைமுருகன் சம்பந்தப்பட்ட நபர்கள்ட்ட நடக்கும், KNR சம்பந்தப்பட்ட நபர்கள்ட்ட நடந்திருக்கிறது. அவருடைய பேர்லாம் வெளிவரும். ஆனால் கருணாநிதி குடும்பத்திலிருந்து ஒருத்தரை கூட கை வைக்க முடியாத சூழல் இருந்தது. ஆனால் இன்றைக்கு முதல் முறையாக அமலாக்கத்துறை கருணாநிதி குடும்பத்தை சார்ந்த ஒருத்தர் மீது கை வைத்திருக்கிறது. இது ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் நடத்த ரெய்டு கிடையாது, இது உதயநிதி ஸ்டாலின் வீட்டில் நடத்த ரெய்டுக்கு இணையானது இந்த ரெய்டு. ஏன்னா சமீபத்தில் தமிழ் சினிமா இன்னைக்கு வந்து அதர பாதாளத்தில் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். தயாரிப்பாளர்கிட்ட பணம் கிடையாது. தமிழ் தயாரிப்பாளர்கள் எல்லாமே கீழே போயிட்டாங்க. முழுக்க முழுக்க ரெட் ஜெயண்ட் தான் படம் தயாரிக்குது, படத்தை வெளியிடுது. ரெட் ஜெயண்ட் நேரடியாக படங்களை வந்து தயாரிக்கும் பொழுது அது ஒரு கெட்ட பேர் உருவாகுது. என்ன இவ்வளோ படங்களை தயாரிக்கிறாங்களே, அதுக்கு பணம் எங்கே வந்துச்சு, சோர்ஸ் எங்கே வந்துச்சு அப்படின்னு பதில் சொல்லணும். இப்போ விளையாட்டுத்துறை அமைச்சர் துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு. அதனால அவரும் ரெட் ஜெயண்ட்ல இல்லை, பல்வேறு மற்ற அதிகாரிகள் தான் அவர்கிட்ட பார்த்துக்கிறாங்க. அப்புறம் ரெட் ஜெயந்தே தயாரிச்சா சிக்கல் ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக பினாமி பேர்ல உருவாக்கப்பட்ட நிறுவனம் தான் இந்த விடியல் தயாரிப்பு நிறுவனம், அதாவது டான் பிக்சர்ஸ் நிறுவனம். ஒரே நேரத்தில் சிவகார்த்தி நடிக்கக்கூடிய பராசக்தி, சிம்புடைய 49வது படம், அப்புறம் தனுஷுடைய இட்லி கடை அப்படிங்கிற படம். குறைந்தபட்சம் இந்த 3 படத்தை தயாரிக்கணும்னா ஒரு படத்துக்கு 150 கோடி தேவை. மூன்றுமே பிரம்மாண்டமான படங்கள். அப்போ ஒரு படத்துக்கு 150 கோடி, 200 கோடி வச்சுக்கோங்க. 200 கோடினா ஒரே நேரத்தில் 600 கோடி இந்த ஆகாஷ் பாஸ்கரனுக்கு வந்துச்சு. இவர் என்ன லலிதா ஜுவல்லரி மாதிரி நகரம் நடத்துறாப்லையா, இல்லை ஜோசால்காஸ் ஜோயாஸ்கல் மாதிரி நடத்திருக்காரா, இல்லை வேற எதுவும் பிஸ்னஸ் எதுவும் பண்றா அப்படி நம்ம ஜாபர் சாதிக்கு மாதிரி அப்படி இல்லை. அப்போ நகைக்கடையை வச்சுக்கிட்டு இவ்வளவு பெரிய படங்களை அவரால் எடுக்க முடியாது. அப்போ அதுக்கு பின்னணி என்ன அப்படிங்கும்போது உதயநிதி ஸ்டாலினுக்கு சமீப காலத்தில் மிக மிக நெருக்கமாக எல்லாமும் செய்யக்கூடிய நபராக இந்த ஆகாஷ் பாஸ்கரன் மாறியிருக்காரு. அது அமலாக்கத்துறையின் கண்ணை உறுத்திருக்கிறது. டாஸ்மாக்ல உள்ள சோதனைக்கும் இந்த ஆகாஷ் பாஸ்கரனுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, டாஸ்மாக்ல இந்த இடத்திலிருந்து டாஸ்மாக் கடைக்கு, அதாவது ஆலையிலிருந்து டாஸ்மாக் கடைக்கு வருவதற்கு பல்வேறு முறைகேடு நடந்தா சொல்றாங்க. டிரான்ஸ்போர்ட்ல முறைகேடு நடந்திருக்கு, அப்புறம் அந்த பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறதுல முறைகேடு நடந்திருக்குது, பார் அனுமதியில் முறைகேடு நடந்திருக்குது. இதெல்லாம் ஒரு நபர் செய்ய முடியாது. இதை பல பினாமிகளுக்கு பிரித்து கொடுத்து கான்ட்ராக்ட் போட வச்சிருக்காங்க. அந்த பணங்களை சட்ட விரோதமாக பட தயாரிப்பு நிறுவனங்களில் ஈடுபடுத்தியிருக்காங்களா அப்படிங்கிற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் இப்போ அமலாக்கத்துறை ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் குடி புகுந்திருக்கிறது. எனக்கு அமலாக்கத்துறை மீது மிகப்பெரிய வருத்தம். ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டுக்கு ரைடுக்கு போறாங்க, விசாகன் வீட்டுக்கு ரைடுக்கு போறாங்க, தொழிலதிபர் தேவகுமார் வீட்டுக்கு ரைடுக்கு போறாங்க. ஆனா இந்த டாஸ்மாக்ல முக்கியமான மூலகர்த்தவாக காரணகர்த்தவாக இந்த முறைகேடுகள்லாம் நடப்பதற்கு திட்டமிட்டு கொடுக்கிற ஒரே ஒரு நபர் யாருன்னா கரூர் கேங்கை சார்ந்த செந்தில் பாலாஜியுடைய அன்பு தம்பி. ராமனுக்கு எப்படி லட்சுமணனோ அப்படி செந்தில் பாலாஜிக்கு அசோக். அந்த அசோக்கு செந்தில் பாலாஜி கைதாக பண்ண போதும் கைதாகலை. ஏன்னா செந்தில் பாலாஜி 2011-15 வரைக்கும் அமைச்சராக இருக்கும்போது போக்குவரத்து துறையில வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றியதே இந்த அசோக்கு தான். தம்பி வாங்கிட்டு அண்ணன் பேரை சொல்லி தம்பி வாங்கிட்டாப்ல, அண்ணன் சொல்லி தம்பி வாங்கிடலாம், இல்லை அண்ணன் பேரை சொல்லி தம்பி வாங்கிடலாம். தம்பி தான் எல்லாமா, செந்தில் பாலாஜி ஒன்றும் பண்ண மாட்டாப்ல, அண்ணன் தம்பி தான் எல்லாம் பண்ணுவாப்ல. அப்போ தம்பி செஞ்ச தவறுக்கு தான் அண்ணன் ஜெயிலுக்கு போனாரு. தம்பி தான் எல்லாம், ரெண்டு பேரும் ஈக்குவல். அப்படிப்பட்ட நிலையில செந்தில் பாலாஜியை கைது பண்ண அமலாக்கத்துறை அசோக்கை கைது பண்ணல. அசோக்கு தலைமறைவா இருக்காருன்னு சொன்னாங்க. ஆனா அவர் பார்த்தா சர்வசாரமா போயிட்டு இருக்காரு. இந்த பக்கம் ரெய்டு நடத்திட்டு இருக்க அமலாக்கத்துறை, அவர் ஈசிஆர்ல ஹீரோ பீரோவை தூக்கிட்டு அவர் பட்ட உலா வந்துகிட்டு இருக்காப்ல. அப்ப அந்த அமலாக்கத்துறை ஏன் அசோக்கை இதுவரைக்கும் தொடல? இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் எத்தனையோ ரெய்டுகள் நடந்திருக்கிறது. ஆனா அந்த ரெய்டுக்கும் இன்றைக்கு நடக்கிற ரெய்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. ஒரு ரெய்டுக்கு வரும்பொழுது வருமான வரித்துறையா இருந்தா அந்த ரெய்டுல ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு பார்க்க வரும். ஆனா அமலாக்கத்துறையை பொறுத்தளவில் ஒரு ரெய்டு வருகிற பொழுது ஆதாரங்களை முழுமையாக சேர்த்து கொண்டு கூடுதல் ஆதாரம் சேர்ப்பதற்கும் அவர்களை உட்கார வைத்து அவரிடத்துல ஒப்புதல் வாக்குமூலம் வாங்கி அவரிடத்துல ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் வரும். எப்படித்தான் செந்தில் பாலாஜி வீட்டுக்கும் ரைடு போயிருக்காங்க, அப்படித்தான் பொன்முடி வீட்டுக்கும் ரைடு போனாங்க, அப்படித்தான் ஏவாவேல் வீட்டுக்கும் ரைடு போனாங்க. இந்த ரைடு போனதுக்கு பிறகு இந்த ரைடு போன நபர்களுடைய ஆட்டத்தை பார்த்தாலே, அவங்க செய்யற வேலை திட்டங்களை பார்த்தாலே அந்த ரைடில் அவங்க மாட்டிருக்காங்களா மாட்டலையாங்கிறது தெளிவு வரும். பொன்முடி ஏன் இன்னைக்கு அமைச்சர் பதவியில் இல்லைங்கிறதும், ஏவாவேலுடைய ஆட்டம் கொஞ்சம் குறைக்கப்பட்டதுக்கு பின்னாடியும், செந்தில் பாலாஜி கொஞ்சம் டம்மியாக்கி அமைச்சர் பதவி பிடுங்கப்பட்டதுக்கு பின்னாடியும் அமலாக்கத்துறையோட ரோல் பெரிய ரோல் இருக்கு. இது வரைக்கும் அமைச்சர்களை மட்டுமே குறிவைத்து வந்த அமலாக்கத்துறை முதல் முறையாக முதலமைச்சர் குடும்பத்தை குறி வச்சிருக்கு. நேரடியா முதலமைச்சரை டார்கெட் பண்ணி அடிக்கலாம் கூட துணை முதலமைச்சரை டார்கெட் பண்றதும் கிட்டத்தட்ட முதலமைச்சரை டார்கெட் பண்றதுதான். எப்படி டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் இதே போல மதுபான கொள்கை ஊழல்ல பார்களுக்கு அனுமதி வழங்கல, 11 to 11 பார்களுக்கு அனுமதி வாங்கல முறைகேடு ஏற்பட்டு வெறும் 2000 கோடி தான். 2000 கோடிக்கே கிட்டத்தட்ட சிறைக்கு போற சூழல் ஏற்பட்டு ஆட்சி மாற்றமே டெல்லியில் நிகழ்ந்தது. அப்படி உதயநிதி ஸ்டாலினும் இந்த அமலாக்கத்துறை நடத்தக்கூடிய இந்த டாஸ்மாக் முறைகேடு ரெய்டு மூலமாக அவருடைய கை இதுல வலுவாக சிக்கி இருக்கிறது, அவருடைய தலையை குறிவைத்துத்தான் இந்த ரெய்டு நடத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி சோர்ஸ் சொல்லுது. எப்பவுமே யாருனாலும் ஊழல் பண்ணி மாட்டிக்குவாங்க. ஆனா கலைஞர் குடும்பத்தை பொறுத்தவரை ஊழல் பண்ண மாட்ட மாட்டாங்க. அதனால திமுகவுடைய பரம்பரை ஊப்பிகள் நம்ம சொந்தக்காரங்களாம் சொல்லுவாங்க, என்னப்பா ஊழல் ஊழல்ன்றீங்க, எந்த ஊழல் நிரூபிக்கப்பட்டிருக்கு? சும்மா வந்து உர ஊழல், கூவம் ஊழல், தூத்துக்குடியில் துறைமுகத்தில் உப்பெடுக்கிற இது முத்தெடுக்கிற ஊழல், அரிசியை வரிசையை அடுக்கிறீங்க, 2G ஊழல் ஆமாம் நடந்துச்சு, ஆதாரத்தை காட்டு, எவிடன்ஸ் இருக்கா, எவிடன்ஸ் இருக்காமாங்க. எப்படி ராஜபக்சே மகன் இனப்படுகொலை நடக்கலை, அதுக்கான எவிடன்ஸ் இருக்கா, அதை கண்டுபிடிக்க முடியாது, கண்டுபிடிக்க முடியல, கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்றானோ, அதே மாதிரி கருணாநிதி குடும்பத்தில் ஊழல் நடந்ததாவோ லஞ்சம் வானாலோ கண்டுபிடிக்கவும் முடியல, கண்டுபிடிக்க முடியாது. அது கருணாநிதி அவர்கள் இருக்கும் வர. ஏன்னா அவர் அதில் வந்து பிஹெச்டி வாங்கினவர், அவர் முனைவர் பட்டம் பெற்றவர், அவர் தமிழ் மீது மட்டும் பட்டு கொண்டவர் கிடையாது, இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப பட்டு கொண்டவராக சர்க்காரியா கமிஷனே அவரை சொல்லியிருக்கிறது. அவர் விஞ்ஞான ரீதியாக ஊழல் செய்யக்கூடியவர், வந்து டெக்னிக்கலி அவர் வந்து ஸ்கேம் பண்ணக்கூடியவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அப்படிப்பட்ட சர்க்காரியாவின் பாராட்டப்பட்ட கருணாநிதி இருக்கிற வரை அது நிகழலை. அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வயசாக, அவர் நடை தளர, அவர் மரணிக்கிற காலம் வரும் பொழுது திமுக கை வைத்த இடங்களெல்லாம் மாட்டிக்கொண்டிருக்கிறது. அப்படித்தான் 2021லேருந்து 22 வரைக்கும் 30,000 கோடிக்கு மேல சபரீசனும் உதயநிதி ஸ்டாலின் சேர்ந்து கொள்ளையடிச்சிருக்காங்க. கொள்ளையடிச்ச பணத்தை என்ன பண்றேன்னே தெரியலன்னு சொல்லி PTR Palanivel Thiagarajan பேசியதாக சொல்லப்பட்ட ஒரு ஆடியோல சொன்னது. ஆடியோ பொய்ன்னு பழனிவேல் தியாகராஜன் மறுக்கலாம், ஆனால் ஆடியோல சொல்லப்பட்டது பொய்யான்னு இது வரைக்கும் மறுக்கல. ஆடியோ வந்த பிறகு தான் PTR Palanivel Thiagarajan வந்து தகவல் தொழில்நுட்ப தமிழ்நாட்டோட நிதித்துறை அமைச்சராக இருந்து தகவல் தொழில்நுட்ப அமைச்சராகப்பட்டு திருப்பி இதுலையும் டம்மியாகப்பட்டிருக்காரு. அப்போ அந்த ஆடியோ கிட்டத்தட்ட உண்மைதான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிந்த உண்மை. அப்போ ஒரு வருஷத்துக்கே 30,000 கோடினா இந்த 4 வருஷத்துல எத்தனை ஆயிரம் கோடிகள் எந்தெந்த துறையில கொள்ளையடிக்கப்பட்டது, குறிப்பா டாஸ்மாக். இதுல நடந்துக்கு ஆதாரம் இருக்கான்னு பல பேர் கேட்பான். 2.5 கோடி ஆதாரம் இருக்கு. டாஸ்மாக்ல முறைகேடு நடக்கு அப்படிங்கிறதுக்கு 2.5 கோடி ஆதாரம். 2.5 கோடி குடிமக்கள் தமிழ்நாட்டில் இருக்கான், ஒவ்வொருத்தனும் ஆதாரம். தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு சர்வசாதாரணமா 1 கோடி பாட்டிலுக்கு விற்பதாக சொல்றாங்க. அது ஆஃப், புல்லு, குவாட்ரு எல்லாம் சேர்ந்து 1 கோடி 40 லட்சம் பாட்டில் வச்சுக்கோங்க, ஒரு விற்கிது. ஆனால் 1 கோடின்னு வச்சுக்கோங்க. பாட்டிலுக்கு குவார்டர்னா 10 ரூபா, ஆஃப்னா 20 ரூபா, ஃபுல்லாக இருந்தால் 20 ரூபா, 50 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. எல்லாத்துக்கும் நம்ம 10 ரூபான்னு வைப்போம். 1 கோடி பாட்டு 10 ரூபான்னு வச்சா ஒரு நாளைக்கு 10 கோடி ரூபா, மாசத்துக்கு கிட்டத்தட்ட 300 கோடி ரூபா, வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 3600 ரூபா, 3000 கோடின்னு வைங்க. 4 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 12,000 கோடி ரூபா. இந்த 10 ரூபாய்க்கு வாங்கினதுல மட்டுமே 12,000 கோடிக்கு மேல ஊழல் ஸ்கேம் நடந்திருக்கு. ஆனா அமலாக்கத்துறை சொல்வது ரொம்ப லீஸ்டா 1000 கோடி ரூபா நடந்திருக்கு அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க.
12,000 கோடி தமிழ்நாட்டில் இந்த 4 ஆண்டுகளில் மட்டுமே இந்த 10 ரூபா பாட்டிலுக்கு மேலமே நடந்திருக்க வாய்ப்பு 100 விழுக்காட்டுக்கு எல்லாரும் சொல்றாங்க. இதுக்கு ஓராயிரம் யூடியூப் காணொலிகள் இருக்கு. பாதிக்கப்பட்டவர்கள் அந்த மது பிரியர்கள் குடிமக்களே சொல்றாங்க, 10 ரூபா வாங்குறாங்க, 10 ரூபா வாங்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னையா சொல்றது? கரூர் கேங்கு சொல்றது நாங்கள் வாங்குறோம். என்னையா சொல்றது? அமைச்சர் சொல்றாரு நாங்கள் வாங்குறோம். என்னையா செய்யறது? டாஸ்மாக் அதிகாரிகள் சொல்றாங்க நாங்கள் வாங்குறோம். இதுல ஒருத்தர் கிடையாது. தலைமை முதலமைச்சர் குடும்பம், கீழே அமைச்சர் பெருமக்கள், டாஸ்மாகுடைய அதிகாரிகள், அப்போ கீழே இருக்கக்கூடிய சேல்ஸ்மேனுக்கு பெருசாக லாபம் கிடையாது. பாவம், அவன் கால்களில் 12 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் கால்களுக்கு நின்று அவனுக்கு 10,000 12,000 சம்பளம். டாஸ்மாக்கில் வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள் வந்து இல்லை பெருசாக சம்பாதிக்க முடியாது. பார் வச்சிருக்கவன் சம்பாதிக்கலாம். வேணா சில்லறை கில்லறை ஏதாவது வந்தால் ஒரு ஆணைக்கு 100 200 300 ரூபா கிடைக்கும், அவ்வளோதான். சில நேரங்களில் வேணா ஒரு 5 ரூபா 10 ரூபா எடுத்துக்கலாம். பெருசாலாம் அங்கே வந்து ஒன்றும் வாய்ப்பு கிடையாது, சம்பளம் மட்டும்தான். ஆனால் மேலே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த பணம் பகிர்ந்தளிக்கப்படுகிறது. இந்த 12,000 கோடி நேராக செந்தில் பாலாஜி வீட்டுக்கோ, அசோக்குமார் வீட்டுக்கோ, இல்லை வந்து ஆகாஷ் பாஸ்கர் வீட்டுக்கோ இல்லை, மொத்தமும் பிரித்தளிக்கப்பட்டிருக்க வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்குது என்பதனால தான் அமலாக்கத்துறை ஆணித்தரமாக திமுக குடும்பத்தை சார்ந்த ஆகாஷ் பாஸ்கர் வீட்டில், திமுகவுடைய மருமக பிள்ளை வீட்டில் இறங்கியிருக்காங்க. ஒரு பக்கம் தமிழ்நாட்டில் 50,000க்கும் 1 லட்சத்துக்கும் கொலை பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒரு தோடுக்கு காதை எடுத்துட்டு போயிட்டு இருக்கான். ஒரு பவுன் சங்கிலிக்கு கழுத்தறுத்து போட்டு போயிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு பக்கம் பண தேவை இருக்கு. ஒரு பண தேவைக்கு தான் ஒரு கொலை பண்றான். அந்த கொலையை நான் நியாயப்படுத்தலை, அந்த கொள்ளையை நியாயப்படுத்தலை. ஆனா 50,000க்கும் 1 லட்சத்துக்கும் கொலை நடக்குது. ஒரு பக்கம் 10,000 கோடி, 15,000 கோடி, 30,000 கோடி, லட்சம் கோடி என்று கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கழுத்தை ஒரு பவுன் சங்கிலிக்காக அறுத்துட்டு போற இந்த கொள்ளைக்கார பயலுக்கும் இந்த டாஸ்மாக்கு, இந்த கனிம வளம், இந்த ரேஷன் கடை, அதே போல வந்து தமிழ்நாட்டுடைய சென்னையில் டாய்லெட்ஸ், இதில் ஸ்கேம் பண்ணி கொள்ளடிக்கிற இந்த கொள்ளக்கார பயலுக்கும் என்ன வித்தியாசம்னா, இவன் சைக்கிளில் வந்து கொள்ளடிப்பான், டியூஎஸ் 50ல் எக்ஸல் சூப்பரில் வந்து கொள்ளடிப்பான். இவன் ஹம்மர் காரில் வந்து கோட் சூட் போட்டுக்கிட்டு கழுத்தை அறுக்காம மக்களை வதைத்து கொள்ளடிக்கிறான். அமலாக்கத்துறை மீது தமிழ்நாடு மக்களுக்கு நம்பிக்கை வரணும்னா நீங்க செய்ய வேண்டியது டெல்லியில பண்ணது போல இங்க பண்ணணும். செந்தில் பாலாஜியுடைய கைது எப்படி அமலாக்கத்துறைக்கு மிகப்பெரிய நற்பெயரை வாங்கி கொடுத்ததோ, அமலாக்கத்துறை வந்து த்ரெட்டன் பண்ணுது, தேர்தலுக்காக பணம் பறிக்க பார்க்குது, பிஜேபியும் அமித்ஷாவும் மோடியும் அமலாக்கத்துறையை வந்து திமுகவை அடக்குவதற்கு பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை உடைக்கணும்னா இந்த ரெய்டை வலுப்படுத்தி இந்த டாஸ்மாக் முறைகேடு ஊழல் நடைபெற்ற அத்தனை பேரையும் தூக்கணும். விட்டுறாதீங்க எப்போ.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.